கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நமக்கு வந்து வேதனையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய கலைஞர் அவருடைய வாழ்க்கை இந்த மாதிரி ஒரு 46 வருஷத்துக்குள்ளே சுருங்கி போகணுமா அப்படின்னா வேதனையாக இருக்குது. ரோபோ மாதிரி வேடம் போட ஆரம்பிக்கிறார். அந்த வேடம் போட்டு அதில் பிரபலமானதுனால தான் சங்கருங்கிற அவருடைய பேரோட ரோபோ சேர்ந்து ரோபோ சங்கர்னு பேர் மாறுச்சு. ஏய் அடமான கடையில் வச்சுட்டு எங்களை நக்கலாடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இவரை படுக்க போட்டு வந்து ஈயம் பூசி விட்டுருவாங்க. இது ஒரு நகைச்சுவை காட்சி. இந்த நகைச்சுவை காட்சி வந்து ஒரு பாடமாக அமைஞ்சிச்சு. எப்படின்னா அந்த அந்த அதில் நடித்த அந்த கருப்பு சுப்பையா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல இறந்து போயிட்டார். ரோபோசங்கருடைய மனசு வந்து ரொம்ப இலகிய மனசு. அதாவது நிறைய பேருக்கு வந்து ரோபோசங்கர் வந்து உதவி செஞ்சுருக்காரு. எத்தனையோ விதமான உதவிகளை வந்து ரோபோசங்கர் செஞ்சுருக்காரு. இப்போ பல விஷயங்கள் வெளியில் தெரியாமல் இருக்காதான் உண்மை. இப்போ கொரோனா காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, பல அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் ஃபோன் பண்ணி சார் எனக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுங்க அப்படின்னா உடனே வந்து ரீசார்ஜ் பண்ணி விட்டுருக்காரு. விக்கிபீடியாவில் கமலோட தகவல் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட ரோபோ சங்கர்கிட்ட வந்து கமலுடைய தகவல் வந்து கொட்டி கிடக்குது. கமலுடைய வெறியன் ரோபோ சங்கர். கமல் வந்து பெண்களுக்கு தான் முத்தம் கொடுப்பார், ஆண்களுக்கு முத்தம் கொடுக்க மாட்டார். ஸோ கமலே வந்து பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுத்துருக்காரு அப்படின்னா அது ரோபோ சங்கருக்கு தான். படப்பிடி போய் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ வாந்தி எடுத்து மயக்கப்பட்டு விழுந்துட்டார். டோட்டலாகவே அன்கான்சியஸ் ஆகிட்டார். சுயநிலவு இல்லாமல் போனோன்னே பக்கத்துலேயே இருக்கிற ஒரு மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. அங்கே பார்த்துட்டு ஸோ இது வந்து பழக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக போயிருச்சுன்னா அது ஆபத்து தான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. சும்மா சொன்ன வார்த்தைகள் கிடையாது. கலக்க போவது யார் சீசன் 1ல் 8000 பேர் போயிருக்காங்க அந்த அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு. அதில் வந்து ஒரு 60 பேர் செலக்ட் ஆகி அந்த 60 பேரில் வந்து 8 பேர் செலக்ட் ஆகி சீசன் 1ல் கலக்கப்போவது யாரில் முதல் முதல்ல வந்து ரோபோ சங்கர் தான் வந்து பங்கு பெற்றிருக்காரு. ஜூனியர் ரோபோ சங்கர். இப்போ 2-3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டியில் அந்த பையனுக்கு காது குத்து விழா வச்சுருக்காங்க, பேரனுக்கு.
அவர் பேரனுக்கு. Naadhas Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே ப்ரொடியூசர் பாலாஜி பிரபு சார் தான் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் ரோபோ சங்கருடைய மறைவு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு சார். அதனுடைய உண்மை பின்னணி என்ன சார்?
ரோபோ சங்கர் வந்து ரொம்ப நல்ல கலைஞர். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே வந்து சில பேருக்கு வந்து நகைச்சுவையாக பேசுகிறது வரும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரோபோ சங்கர் ஒரு இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கூட இருக்கிற எல்லாரையுமே வந்து கலகலன்னு சிரிக்க வச்சுட்டே இருப்பார். அந்த அந்த அளவுக்கு வந்து காமெடியாக இயல்பாக பேசக்கூடிய ஒரு நபர் தான் ரோபோ சங்கர். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரோபோ சங்கருடைய மனசு வந்து ரொம்ப இலகிய மனசு. அதாவது நிறைய பேருக்கு வந்து robo Shankar வந்து உதவி செஞ்சுருக்காரு. எத்தனையோ விதமான உதவிகளை வந்து robo Shankar செஞ்சுருக்காரு. இப்போ பல விஷயங்கள் வெளியில் தெரியாமல் இருக்குது, அதான் உண்மை. இப்போ கொரோனா காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, பல அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் ஃபோன் பண்ணி சார் எனக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுங்க அப்படின்னா உடனே வந்து ரீசார்ஜ் பண்ணி விட்டுருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நூற்றுக்கணக்கான அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி விட்டுருக்காரு கொரோனா காலகட்டங்களில். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உணவு இல்லை அப்படின்னா அது வந்து அவங்க வீட்டிலே வந்து உணவு தயாரித்து கொடுத்துருக்காரு. ஒரு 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 100 பேர் 50 பேருக்கு வந்து உணவு தயாரித்து கொடுத்துருக்காரு. சில பேர் வந்து எப்படி வீட்டில் போய் சாப்பிட்றது அப்படின்னு யோசனை பண்ணி கொஞ்சம் போக மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்க இருந்தாங்கன்னா யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து அரிசி பருப்பு இந்த மாதிரி வந்து அவங்க வீட்டுக்கு வந்து தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி உதவி செய்யக்கூடிய மனசு ரோபோ சங்கருக்கு. இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும். இப்போ ரோபோ சங்கருக்கு ஒரு ஷோ கமிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கூட பாப்புலரான ஆளுங்களை கூட்டிகிட்டு போனால் அவருக்கு இன்னும் கொஞ்சம் பேமெண்ட் ஜாஸ்தியாக கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் ஷோஸ் நிறைய கிடைக்கும். ஆனால் வந்து robo Shankar பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த வேலை இல்லாமல் இருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 15 நாளாக ஒருத்தருக்கு வேலை இல்லை, ஒரு மாதமாக ஒருத்தருக்கு வேலை இல்லை, இந்த மாதிரி நிறைய கலைஞர்கள் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி கலைஞர்கள் யார் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அவங்கள தான் வந்து கூட கூப்பிட்டு போவாராம். அதாவது வந்து தம்பி நீங்கள் வாங்க போகலாம் அப்படின்னும் போது அண்ணா என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு வாங்க போல, வாங்க தம்பி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷோஸ் கூப்பிட்டு போகிறது. இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமலோடைய தீவிர ரசிகர், ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா கமலோட தீவிர ரசிகராக இருந்திருக்காரு. விக்கிபீடியாவில் கமலோட தகவல் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட ரோபோ சங்கர்கிட்ட வந்து கமலுடைய தகவல் வந்து கொட்டி கிடக்குது. அந்த மாதிரி வந்து அத்தனை அந்த அளவுக்கு வந்து வெறியன், கமலுடைய வெறியன் ரோபோ சங்கர். கமலே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ரோபோ சங்கரை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு எப்படி இவ்வளோ தகவல் என்னை பற்றி சொல்கிறீங்க, எனக்கே வந்து இதெல்லாம் மறந்து போச்சு அப்படின்றத சொல்லியிருக்காரு. அப்போ வந்து robo Shankar சொல்லியிருக்காரு, ஆனால் நான் வந்து என்னுடைய வாழ்க்கை மூச்சே நீங்கள் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பல மேடைகளில் பார்த்தீங்கன்னா கமலோட வேடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, கமல் நடித்த பாட்டு, படத்தில் உள்ள பாட்டு, அந்த மாதிரியான பாடல்களை வந்து தான் மேடையில் பாடி ஆடி பிரபலமானவர் robo Shankar. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு தடவை கமல் கிட்ட வந்து அவரோட விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு. அண்ணா நீங்கள் எனக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும் அப்படின்னோடனே கமல் வந்து சொல்லியிருக்காரு, வாங்க ரோபோ அப்படின்னு சொல்லி கமல் முத்தம் கொடுத்துருக்காரு. விஜய் சேதுபதி எல்லாருக்குமே வரவங்க போகிறவங்களுக்குலாம் முத்தம் கொடுப்பாரு. ஆனால் கமல் வந்து பெண்களுக்கு தான் முத்தம் கொடுப்பார், ஆண்களுக்கு முத்தம் கொடுக்க மாட்டார். ஸோ கமலே வந்து பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுத்துருக்காரு அப்படின்னா அது ரோபோ சங்கருக்கு தான். கமல் கொடுத்த முத்தம் ஒரு ஆணுக்கு கொடுத்த முத்தம் அப்படின்னா ரோபோ சங்கருக்கு தான். அந்த அளவுக்கு வந்து robo Shankar வந்து கமல் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தார். robo Shankar கையில் ஒரு மோதிரம் போட்டிருப்பார். அந்த மோதிரத்தை பார்த்தீங்கன்னா கமல் முத்தம் கொடுத்தார் இல்லையா, அந்த ஃபோட்டோ போட்டு தான் ஒரு மோதிரம் வந்து போட்டிருப்பார். எப்போவுமே வந்து அவருடைய தூக்கத்தில் கூட அவருடைய எண்ணங்கள் வந்து கமலை சுற்றியே இருந்திருக்கு. ஸோ இப்படி வந்து ஒரு நல்ல கலைஞர். அவர் ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா பல கஷ்டங்கள் பட்டு படிப்படியாக முன்னுக்கு வந்தவர். மதுரையை வந்து பூர்வீகமாக கொண்டவர் தான் robo Shankar. Sethupathi அப்படிங்கிற ஒரு ஸ்கூலு, அது வந்து ஒரு மிக பிரபலமான ஸ்கூல் மதுரையில். அது ஏன் பிரபலமான ஸ்கூல்னால், அந்த ஸ்கூலில் வந்து நம்ம பாரதியார் வந்து வாத்தியாராக வந்து பாடம் நடத்தியிருக்கார். ஸோ அந்த ஸ்கூல் இப்போ கூட ரொம்ப பிரபலமான ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் தான் பார்த்திங்கன்னா நம்ம robo Shankar படிச்சிருக்காரு. ஒரு 15, 16 அந்த 10th +1லாம் இருக்கும் இல்லையா, அந்த காலகட்டங்கள்லேயே பார்த்திங்கன்னா ரோபோ சங்கருக்கு வந்து ஃபிட்னஸ் மேலே ரொம்ப ஆர்வம். உடம்பை நல்லா வச்சுக்கணும், கட்டு மஸ்தானமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா INR ஜிம்னு அப்படின்னு ஒருத்தர் நடத்தியிருக்காரு மதுரையில். அந்த ஜிம்மில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி நவீன ஸ்பெசிலிட்டிஸ், ட்ரெட்மில்லு இந்த மாதிரி ஸ்பெசிலிட்டிஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஏசி ஜிம்மு எதுவுமே கிடையாது. ஒரு திறந்த மைதானத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஜிம்மு நடக்கும். அந்த ஜிம்மில் வந்து என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, பெரிய கல்லெல்லாம் இருக்குல்ல, அந்த தூக்க முடியாத கல், அந்த கல்லெல்லாம் தூக்கி அப்படி இது பண்ணணும்.
அந்த இளவட்ட கல் அந்த மாதிரி சார்.
அது மாதிரி பார்த்திங்கன்னா வந்து மம்முட்டி வெட்டுறது, கடப்பாறையால் வெட்டுறது, இந்த குத்துறது, இந்த மாதிரி வந்து ஹார்டு எக்ஸசைஸில் உழைக்கிற வர்க்கத்தில் என்னென்ன செய்வாங்களோ அதெல்லாம் வந்து தான் எக்ஸசைஸை சொல்லி கொடுப்பாராம் அந்த மாஸ்டர். அப்படி வந்து அந்த மாதிரி வந்து அந்த மாஸ்டர்கிட்ட படித்து ஃபிட்னஸ் அப்படி எப்போவுமே வந்து ரொம்ப நல்லா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறவர் தான் robo Shankar. இன்னொரு விஷயம் என்னென்னா, மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆணழகன் போட்டி நடக்கும்ல, அதில் வந்து மிஸ்டர் மதுரை அந்த பட்டத்தை robo Shankar வென்றிருக்காரு. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்திய அளவில் பல மாநிலங்களுக்கு போயிருக்கார். பஞ்சாப்லாம் போயிருக்காரு. அங்கெல்லாம் போய் இந்த ஆணழகன் போட்டியில் கலந்துக்கிட்டு அங்கேயும் பார்த்திங்கன்னா பதக்கங்கள் வென்றுட்டு வந்திருக்காரு. ஸோ அவருடைய ஆர்வங்கள் வந்து அவர் வளர வளர வந்து கலை மீது வந்து பெரிய ஆர்வம் இருந்திருக்கு, பெரிய ஈடுபாடு இருந்திருக்கு. அப்போ வந்து அபிநயா கலைக்குழு அப்படின்னு சொல்லி ஒரு கலைக்குழுவில் போய் வாய்ப்பு கேட்டிருக்காரு. எனக்கு வந்து ஆடுறதுக்கு பாடுறதுக்கெலாம் ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னும் போது அவங்க சொல்லியிருக்காங்க, ஏதாவது வித்தியாசமாக செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துட்ருக்காரு. அப்படி தான் பார்த்தீங்கன்னா ரோபோ மாதிரி வேடம் போட ஆரம்பிக்கிறார். அந்த வேடம் போட்டு அதில் பிரபலமானதுனால தான் சங்கருங்கிற அவருடைய பேரோட ரோபோ சேர்ந்து ரோபோ சங்கர்னு பேர் மாறுச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த பெயிண்ட்டுக்கு பார்த்தீங்களா, அந்த சில்வர் கலர் பெயிண்ட்டு, கிட்டத்தட்ட அது வந்து அலுமினியம் பெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அலுமினியம் பெயிண்ட்டை வந்து உடம்பு ஃபுல்லாக வந்து அடிச்சு விட்ருவாங்க. அது வந்து ரோபோ மாதிரியே ஸ்டெப்ஸ் போடுவார், டான்ஸ் எல்லாம் போடுவார். ஸோ இது வந்து நிறைய பேர் ரசிக்க ஆரம்பித்தாங்க, நிறைய பேர் ரசிக்க ஆரம்பித்தாங்க. தொடர்ந்து வந்து இந்த பெயிண்ட் அடிச்சுட்டு டெய்லியுமே வந்து இந்த மாதிரியான மேடைகளில் வந்து ஒரு நடனம் ஆட ஆரம்பித்தார். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி இப்படி வந்து அவருடைய இப்படி கல்லீரல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இது இல்லாமல் மல்டி ஆர்கன் வந்து டேமேஜ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து இந்த உடம்பெல்லாம் பெயிண்ட் அடித்து நடித்தார் இல்லையா, அதுதான் ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கும். அந்த கெமிக்கல் வந்து டெய்லி உடம்புக்குள்ளே போயிட்டே இருந்ததுனால அந்த அந்த உடல் உறுப்புகளுடைய சக்தின்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து அதனுடைய செயலாற்றத்தை வந்து குறைச்சிருச்சு அப்படின்ட்டு தான் இப்போ வந்து சொல்கிறாங்க நிறைய பேர். அவருடைய பல உறுப்புகளுக்கு வந்து இந்த 46 வயசுலேயே வந்து செயலிழந்து போகிறதுக்கு இது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த பெயிண்ட் அடிக்கிறதுங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. அது வந்து ஒரு அடித்து விட்ருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பெயிண்ட்டை இது பண்ணுறதுக்கு இந்த கெரோசின் சொல்லுவாங்கள்ல, கிருஷ்ணாயில் மண்ணெண்ணெய், அந்த மண்ணெண்ணெயை வச்சு பார்த்தீங்கன்னா ரப் பண்ணி தோலெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் தேய்ச்சி போராடினீங்கன்னா தான் அதை முழுசாக நீங்கள் வெளியில் எடுத்து குளித்து கிட்டத்தட்ட 6 மணி 5:30 மணி காலையில் தான் அவர் சாப்பிட்டு படுப்பாராம் robo Shankar. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்படியாக வந்து கஷ்டப்பட்டு வந்து வந்த ஒரு மனிதர். அவருடைய மனைவி இருக்காங்கல்ல பிரியங்கா, அவங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு மேடையில் நான் வந்து பாடல்களுக்கு நடனம் ஆடக்கூடிய ஒரு பெண்மணி தான். ரெண்டு பேரும் ஏதோ ஒரு நடனம் ஆடுற ஒரு ஷோவில் போகும்போது ரெண்டு பேருக்கும் காதல் வயப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சு இந்துஜா அப்படிங்கிற ஒரு பெண் இருக்கிறாங்க. அவங்க கூட பிகில் மாதிரி படங்கள் நடிச்சிருந்தாங்க. அவங்களுமே இப்போ பிரபலமாக இருக்கிறாங்க இன்றைக்கி. ஸோ நல்ல ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை அந்த இந்துஜாங்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை, ஆண் குழந்தை. அது வந்து robo Shankar என்ன சொல்கிறாருன்னா, ஜூனியர் robo Shankar. இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா உங்களுக்கு? நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. இப்போ 2-3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டியில் அந்த பையனுக்கு காது குத்து விழா வச்சுருக்காங்க.
அவர் பேரனுக்கு.
பேரனுக்கு மொட்டை அடித்து காது குத்துற மாதிரி வந்து பேரனுக்கு வந்து காது குத்து விழா வச்சுருக்காங்க. ஸோ அந்த விழா வந்து உசிலம்பட்டியில் நடக்கிறதா இருந்துச்சு, கடா வெட்டி விருந்து பண்ணுறதா இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இப்படி காலமாட்டார் robo Shankar. ரொம்ப வருத்தமான விஷயம். அதாவது வந்து எப்படி சொல்கிறது, நல்ல கலைஞர் robo Shankar அப்படின்னா எல்லாருக்குமே வந்து பிடித்த ஒரு கலைஞராக, எல்லாரையுமே மதிக்கக்கூடிய ஒரு கலைஞராக, எல்லாரையுமே மகிழ்வித்த ஒரு கலைஞராக இன்றைக்கி இருக்கார். ஆனால் இன்றைக்கி வந்து சில பழக்க வழக்கங்கள் ரோபோ சங்கரை பற்றி சொல்கிறாங்க. குடிப்பழக்கங்கள் அவருக்கு இருந்துச்சுங்கிறாங்க.
அவரே சொல்லியிருக்கார் சார் அதை.
அதனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி மஞ்சக்காமாலை வந்து ரொம்ப உடல் மெலிந்து ரொம்ப பாதிக்கு உள்ளாக இருந்தார். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் வெளியில் வந்து நல்லபடியாக ஆனார். நான் பல உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஆகிட்டார் 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா, அந்த போட்டோ பார்த்து நிறைய பேர் ஷாக் ஆனாங்க.
இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் பழையபடி வந்து, நான் கூட சில வீடியோஸ்லாம் இப்போ பார்த்தப்ப இப்போ robo Shankar நல்லா இருக்கார், பழையபடி வந்துட்டார் அப்படின்னு நினச்சேன். இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு ஸோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த பழக்கங்கள் வந்து அவரால் விட முடியல அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்திச்சுங்கிறாங்க. ஒரு கல்லீரல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒன்ஸ் வந்து பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டு அது வந்து உங்களுக்கு அதுலேருந்து ரெக்கவர்னால் குணமாகி நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த உணவு பழக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் கட்டுப்பாடோட உணவு பழக்கத்தை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அந்த கல்லீரல் வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து செயல்படும். அதை மறுபடியும் அதை அது அது பாதிக்கப்படுற மாதிரி உணவு பழக்கங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா அது பாதிக்கப்படும். அப்படி தான் பாதிக்கப்பட்டு robo Shankar வந்து ஒரு கவலைக்கிடமான சூழ்நிலையில் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு படப்பிடிப்பில் கலந்துருக்காரு. உடல் வலியெல்லாம் இருந்திருக்கு. ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஸோ இருந்தாலும் நம்மளை நம்பி ஒரு தயாரிப்பாளர் அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு, நம்ம நிச்சயமாக அந்த படப்பிடிப்பில் போய் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி படப்பிடிப்பு போய் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ வாந்தி எடுத்து மயக்கப்பட்டு விழுந்துட்டார். டோட்டலாகவே அன்கான்சியஸ் ஆகிட்டார். சுயநிலவு இல்லாமல் போனோன்னே பக்கத்துலேயே இருக்கிற ஒரு மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. அங்கே பார்த்துட்டு ஒரு பெரிய மருத்துவமனைக்கு போயிருங்க அப்படின்னோடனே பெருங்குடியில் இருக்கிற ஜெம் மருத்துவமனையில் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் வந்து மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடுவில் கொஞ்சம் குணமாய் வந்ததாக சொன்னாங்க 2 நாளைக்கு முன்னாடி. மறுபடியும் பார்த்தீங்கன்னா திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரில, நேற்றுக்கு இரவு 8:30 மணிக்கு இறந்து போயிட்டார்.
இல்ல, அவரு பேசினாரு, குடும்பத்திட்ட நல்லா நான் தேடி வந்துரும் அப்படிலாம் பேசினாருன்னு கூட செய்திகள் வந்துச்சு சார். சரி நல்லாயி வந்துருவார் தான் அப்படின்னு நினச்சோம். நேற்று நைட்டு வந்து அந்த சடனாக அந்த நியூஸ் கேட்கும்போது நான் ஒட்டுமொத்த திரையுலகமே இன்னைக்கு அவரோட வீட்டில் தான் சார் இருக்கு. எவ்வளோ பேரை சம்பாரிச்சு வச்சிருக்காரு சார் அவரு.
இல்லை, அவர் வந்து நான் தான் சொல்கிறேன்ல, நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கம்னு ஒன்று இருக்குல்ல, ரொம்ப எல்லாத்துட்டையுமே பிரியமாக பழகுவாராம். எல்லாரையும் பார்த்தீங்கன்னா மாமா மச்சான் அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறது, அணைச்சிக்கிறது, அன்பாக போய் சில பேர் நடிப்பாங்க சினிமாவில். அப்படிலாம் இல்லாமல் உண்மையோடையே வந்து தங்கிட்ட இருக்கிற அந்த எப்படி சொல்கிறது அன்பை வந்து மற்றவங்ககிட்ட வந்து பரிமாறி அவங்க பல பேருடைய அன்பை வந்து robo Shankar பெற்றிருக்கிறாரு.
அன்பு.
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கலக்க போவது யார் சீசன் 1ல் 8000 பேர் போயிருக்காங்க அந்த அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு. அதில் வந்து ஒரு 60 பேர் செலக்ட் ஆகி, அந்த 60 பேரில் வந்து 8 பேர் செலக்ட் ஆகி சீசன் 1ல் கலக்கப்போவது யாரில் முதல் முதல்ல வந்து robo Shankar தான் வந்து பங்கு பெற்றிருக்காரு. ஸோ இந்த பெருமையெல்லாம் ரோபோ சங்கருக்கு உண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அசத்து போவது யார், நிறைய ப்ரோக்ராம்ஸு, கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்கன்னா 18,000 மேடைகள் வந்து ஏறி இருக்கிறார் robo Shankar. ஒரு 60-70 நாடுகளுக்கு போயிருக்கிறார் robo Shankar அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து தன்னையே வந்து ஒரு கலைக்கு அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு மனிதர் தான் robo Shankar.
சார், நிறைய கலைஞர்கள் வந்து மக்களை மகிழ்விக்கிறாங்க. ஆனால் அவங்களோட உடம்பை சரியாக பார்த்துக்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது நம்ம பல நடிகர்களை உதாரணமாக சொல்லலாம் சார். அந்த மாதிரி தான் வந்து ரோபோ சங்கரும் தன்னுடைய உடலை பராமரிக்காமல் இப்படி ஆயிட்டாரு சார்.
கவிஞர் சிநேகன் கூட வந்து இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அதாவது robo Shankar வந்து ரொம்ப நல்ல மனிதர், சில பழக்க வழக்கங்கள்லேருந்து மீண்டு வந்தார், நாங்கள் காப்பாற்றி கூப்பிட்டு வந்தோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து உடலுக்கு என்ன தேவையோ அதை கேட்காம மனசு சொல்கிற மாதிரி அவர் வந்து சில பழக்க வழக்கங்களுக்கு மறுபடியும் போனதுனால இப்படி நம்மளை விட்டு சீக்கிரமாகவே பிரிஞ்சிட்டார் அப்படிங்கிறாங்க. இது எப்படின்னா தம்பி, ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஒரு விஷயம் எடுத்துக்கிறது தப்பு இல்லை, அதுக்கு அடிக்ஷன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு போயிட்டீங்கன்னா அதுலேருந்து வெளியில் வர்றது கொஞ்சம் கஷ்டம். பல சினிமா கலைஞர்களை வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி சிக்கலுக்குள்ளே வந்து சிக்கியிருக்கிறாங்க. அதாவது வந்து ஒரு பழக்க வழக்கங்களுக்குள்ளே மாட்டியிருக்கிறாங்க. குடி பழக்கம், இந்த பழக்க வழக்கங்களில் சிக்கினதுக்கு காரணம் என்னென்னா, கலையை நேசிக்கிறவங்க அந்த க்ரியேட்டிவிட்டியாக பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அது ஒரு கலையே பார்த்திங்கன்னா ஒரு போதை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயந்தான், உண்மையாக தான். கலையே பார்த்திங்கன்னா ஒரு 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 உங்களுக்குள்ள ஒரு போதை, உங்களுக்குள்ள ஒரு நம்மளால் படைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் திறன் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் தான் அது வந்து வெளியில் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சின்ன சின்ன சினிமா அப்படின்னும் போது எப்படின்னா கடுமையான உழைப்பு சினிமாவை பொறுத்த வரைக்கும். ரோபோ சங்கருடைய வாழ்க்கை வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா 46 வயசுனா அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10-12 வயசு வரைக்கும் தான் அவர் வந்து சின்ன பையனாக இருக்கிற வரைக்கும் தான் வேறு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார். அதுக்கப்புறம் அந்த போராட்டங்கள் தான் அவருக்கு வாழ்க்கையாக இருந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வேலையும் பார்த்திங்கன்னா சினிமாவில் பலுவான வேலை, அதான் ரொம்ப கஷ்டமான வேலை. ஸோ அந்த வேலையை பார்த்துட்டு படுக்க போகும்போது கொஞ்சம் அசதியாக இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்லாமா அப்படின்னு ஒரு எண்ணங்கள் தோணும். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா பழக்க வழக்கங்கள் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இது சகஜமான ஒரு விஷயமா இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸு 4 பேர் ஒன்றா கூடும்போது அங்கே கொஞ்சம் சாப்பிட்லாமே அப்படிங்கிற எண்ணம் தோணும். ஸோ இது வந்து பழக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா அது ஆபத்து தான். அதாவது இந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதாவது வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. சும்மா சொன்ன வார்த்தைகள் கிடையாது. அந்த மாதிரி வந்து எதுவுமே உங்களுக்கு ஜாஸ்தியாக போச்சுன்னா ஆபத்து தான். ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் ஃபுட் ஹேபிட்டே எடுத்துக்கோங்களேன், சாப்பிட்றது தான் சொல்கிறேன். சாதாரணமாக உணவு பழக்கம், அந்த உணவு பழக்கத்தில் வந்து உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கணும். அதாவது வந்து காலையில் ஒரு உணவு சாப்பிட்றோம், மத்தியானம் ஒரு உணவு சாப்பிட்றோம், இரவு ஒரு உணவு சாப்பிட்றோம்னு அந்த அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு வராது. நம்ம நினச்ச நேரத்துலலாம் நினச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம், கிடைச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா உங்களுக்கு மிஷின் தானே, பாடியே வந்து உங்களுக்கு மிஷின் தானே டோட்டலாக. அப்படி இருக்கும்போது அதனுடைய அது ஒரு இதுதான் இது பண்ண முடியும் இந்த பாடி அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஓவராக வந்து லோடு கொடுத்தீங்கன்னா அந்த லோடு தாங்காமல் தான் இந்த பிரச்சனையெல்லாம் வருது. எந்த பழக்கமாக இருந்தாலும் சரி, அளவோடு நிற்கலைன்னா ஆபத்து தான்.
இப்பதான் அவர் வந்து நிறைய படங்களை வந்து நடிச்சுட்டு வந்தார் சார். ஏன்னா அப்போது மஞ்சக்காமாலை நோயால் அவதிப்பட்ட போதே வந்து நிறைய பேர் நிறைய மாதிரியான இதெல்லாம் வந்துச்சு, அவர் அவ்வளோதான்ப்பா அப்படின்னு. பட் அதுலேருந்து கம்பேக் கொடுத்து திரும்ப வந்து எல்லா படங்களையும் நடித்து பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு இந்த சம்பவம் வந்து எல்லாருமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கு சார். அவங்க குடும்பம் எப்படி சார் எடுத்துக்க போகிறாங்க? ஏன்னா அவங்களோட மெயின் பில்லரே அவர் தான் சார். அவங்க சந்தோஷமாக அந்த வீடியோஸ்லாம் வந்து நம்ம ட்விட்டர் திறந்தா, இன்ஸ்டா திறந்தா அது வந்துட்டே இருக்குது சார். நமக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னும் போது அவங்க எப்படி சார் இதை ஏற்றுக்க போகிறாங்க?
இல்லை, அவங்க வந்து அவங்க மனைவியாரெல்லாம் அந்த வீடியோலாம் இப்போ சமீபத்தில் வீடியோ இறந்ததுக்கப்புறம் வர காணொலியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. காரணம் என்னென்னா, அவங்க அந்த பிரியங்கா அவங்க வந்து பார்த்திங்கன்னா robo Shankar மேலே அளவுக்கு அதிகமான அன்பு உள்ள ஒரு பெண்மணியாக இருக்கிறாங்க. அவங்க மகளுமே பார்த்திங்கன்னா அப்பா மேலே உயிரை விடுறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, எல்லா குடும்பத்துலேயும் அந்த இணக்கம், பாசம், பிரியம்லாம் இருக்கும். ஆனால் வந்து robo Shankar தான் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குடும்பத்தினுடைய தூணாக இருந்தார். ஸோ அவர் இன்றைக்கி இல்லை, சரிஞ்சிட்டார் அப்படின்னும் போது அந்த வேதனை அது உங்களுக்கு நிச்சயமாக பெரிய மன அழுத்தத்தை தரும். அது வந்து எப்படி சொல்கிறது, அவங்க எத்தனையோ பிரபலங்கள் இன்றைக்கி வந்து நம்ம துணை முதலமைச்சர்லேருந்து பல பேர் வந்து robo Shankar வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் robo Shankar வீட்டுக்கு போயிட்டுருக்கிறாங்க. ஸோ இதை வந்து அவங்க பார்த்து அவங்கள பார்த்தெல்லாம் அழுகும்போது கஷ்டமாக இருக்குது. நிறைய பேருக்கு உதவி செஞ்ச ஒரு குடும்பம், நிறைய பேர் நல்லா இருக்கணும்னு நினச்ச ஒரு குடும்பம், அதாவது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே இப்படி ஒரு சிக்கல் இருந்து அதுலேருந்து பாதிப்புலேருந்து வெளியில் வந்து இன்றைக்கி மறுபடியும் அந்த பிரச்சனை இருக்காதுன்னு நினச்சி சந்தோஷமாக வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. நடுவில் அவங்களுடைய மகள் திருமணம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணாங்க. அதை வந்து ஆடி பாடி கொண்டாடி அந்த அளவுக்கு வந்து மகளுடைய திருமணத்தை செலிப்ரேட் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவருடைய பேரனை வந்து ஜூனியர் robo Shankar அப்படின்னு தான் அவர் சொல்லுவாராம், கொஞ்சம் எடுத்து கொஞ்சுறது. ஸோ ஒரு என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஒரு தகப்பனாக இருக்குது, ஒரு குழந்தைக்கு தகப்பன்றது ஒரு சந்தோஷம்.
அதுக்கப்புறம் அந்த குழந்தை மூலம் ஒரு குழந்தை கிடச்சி தாத்தாவாக இருக்கிறதுங்கிறது அது இன்னொரு சந்தோஷம். இதெல்லாம் வந்து robo Shankar வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்தார். கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நமக்கு வந்து வேதனையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய கலைஞர் அவருடைய வாழ்க்கை இந்த மாதிரி ஒரு 46 வருஷத்துக்குள்ளே சுருங்கி போகணுமா அப்படின்னா வேதனையாக இருக்குது. நிறையா சினிமாவில் வந்து எத்தனையோ கலைஞர்கள் இளம் வயதிலே இறந்துருக்கிறாங்க. சுருளிராஜன் ஒரு காமெடி நடிகர் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நா முத்துக்குமாரை சொல்லலாம். இவங்கெல்லாம் இளம் வயதில் இறந்தவங்க, ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்தவங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா ரோபோ சங்கருக்கு வந்து கிட்டத்தட்ட 46 வயசு தான் போது இன்னும் ஒரு 30 வருஷத்துக்கு மேலே வாழ வேண்டிய ஒரு மனிதர். அவர் வந்து எப்படி சொல்கிறது, நல்ல கலைஞர், பல பேரை வந்து சிரிக்க வச்சவர். என்ன சொல்கிறது, இன்றைக்கி வந்து அவங்க குடும்பம் வந்து அந்த வேதனை அது எப்படி வரப்போகிறாங்கன்னு தெரில. இறைவன் வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு பலத்தை கொடுக்கணும். அந்த கஷ்டத்துலேருந்து இந்த துன்பத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு அவங்க வர்றதுக்கு, சமாதானமாகிறதுக்கு இறைவனை தான் நம்ம பிரார்த்தனை பண்ணணும்.
அந்த அலுமினியம் பெயிண்ட்டுன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் சொன்னீங்க. இது 2 மட்டும் தான் காரணமா சார்? இல்ல வேற ஏதாச்சும் காரணங்கள் இருக்கா சார்?
அலுமினியம் பெயிண்ட்டுங்கிறது பெரிய ஆபத்து. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறீங்க. கருப்பு சுப்பையான்னு ஒரு நடிகர் இருந்தார். அவர் வந்து பெரிய மருதுன்னு விஜயகாந்த் படத்தில் வந்து நடிச்சிருந்தார். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா செந்தில் கவுண்டமணி வந்து ஈயம் பூசுகிறவங்க. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிராமத்துலலாம் ஈயம் பூசணும் ஈயம் பூசுகிறோன்னு வருவாங்க.
ம், ம். ஆமாமா. பார்த்துருக்கேன்.
ஸோ அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து கருப்பு சுப்பையா வந்து வீட்டிலேருந்து வெளியில் வந்து, அவர் ஒரு சின்ன காமெடி நடிகர். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தை கொடுத்து இதுக்கு ஈயம் பூசி கொடுங்க அப்படின்வார். இதுக்கெல்லாம் எவன்டா ஈயம் பூசுவான், கவுண்டமணி பேசுவார்ல, அந்த மாதிரி தூக்கி போடுவார். இதுக்கு ஈயம் பூசுங்க, எனக்கிட்ட இன்னும் 10-12 அண்டா இருக்குது அப்படின்னுவார். ஐயோ அப்படின்னா சொல்லிட்டு அந்த ஈயத்தை ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு பூச்சி கொடுப்பாங்க. கொண்டா அந்த மீதி அண்டாவை அப்படின்னு கவுண்டமணி கேட்பார். அப்போ வந்து இந்த கருப்பு சுப்பையா சொல்லுவார், எல்லாம் அடமான கடையில் இருக்குது அப்படின்வார். ஏய் அடமான கடையில் வச்சுட்டு எங்களை நக்கலாடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இவரை படுக்க போட்டு வந்து ஈயம் பூசி விட்டுருவாங்க. இது ஒரு நகைச்சுவை காட்சி. இந்த நகைச்சுவை காட்சி வந்து ஒரு பாடமாக அமைஞ்சிச்சு. எப்படின்னா அந்த அதில் நடித்த அந்த கருப்பு சுப்பையா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல இறந்து போயிட்டார்.
ஓ! அந்த காட்சி நடிச்சதுக்கு அப்புறம்.
காட்சி நடித்த கருப்பு சுப்பையா, ஏன்னா அவர் ஃபுல்லாக ஈயம் பூசி விட்டுருவாங்க. அவர் கொஞ்சம் வயதுலேயும் மூத்தவர். அந்த ஃபுல்லாக ஈயம் பூசி விட்டோன்னே அவருடைய, அதாவது அந்த காலத்தில் சொன்ன காரணம் என்னென்னா, இந்த நம்ம வேர்வை நாணங்கள்லாம் வெளியில் ஏறுறதுக்காண்டி சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்குல்ல நம்ம உடம்புல, அதெல்லாம் அந்த பெயிண்ட்டு போய் அடைச்சிக்கிச்சான். அது வந்து டாக்டர், ஆமாம், அதை எப்பவும் போல் அந்த கிருஷ்ணாயில் அதெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணியிருக்காங்க.
ஓ! அந்த தண்ணி வெளிய வர முடியா
இருந்தால் கூட அந்த நாணங்கள்லாம் வந்து அடைச்சிக்கிட்டது. அதை மறுபடியும் வந்து சரி செய்ய முடியாமல் அது என்னென்னமோ ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து பார்த்துருக்காரு. ஆனால் அதை மீறி வந்து அவர் இறந்து போயிட்டார். ஸோ அப்படிலாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பாடம். இது வந்து எப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து சினிமாவில் வந்து இது வந்து அது காட்சிக்காண்டி பயன்படுத்தினாங்கன்னா ஒரு உயிரே போயிடுச்சு. அதுக்கப்புறம் சினிமாவில் வந்து இந்த மாதிரி காட்சிகள் நடிக்கும்போது இதெல்லாம் வந்து ஆபத்துங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த மாதிரி காட்சிகளே வைக்கிறது இல்லை. அந்த மாதிரி காட்சிகள் இருக்குன்னா நடிக்கிறவங்களுமே அந்த காட்சிகள் நடிக்கிறதுக்கு மறுக்கிறாங்க. ஸோ ரோபோ சங்கர்லாம் பார்த்தீங்கன்னா இளம் வயதிலே இந்த மாதிரி வந்து அந்த உடம்பு அன்னைக்கு உடம்பு கோஆப்ரேட் பண்ணும் தம்பி.
ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ஜெயிச்சிடணும்.
நீங்கள் ஒரு 16 18 வயசு இருக்கிறம்போது, வாலிபத்தில் இருக்கும்போது சில விஷயங்களை செஞ்சீங்கன்னா அது தாங்கும். வாலிபம் தாண்டி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வயோதிகம் வரும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தாங்காது. ஸோ அப்படி தான் இதெல்லாம் ஒரு காரணம் அப்படிங்கிறாங்க. அதாவது இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் பண்ணதுனால இதெல்லாம் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. பட் எது எப்படி இருந்தாலும் ஒரு மகா கலைஞன் வந்து நம்ம இழந்துட்டோம், அதான் உண்மை.
நன்றி சார். பல தகவல்கள் எங்களுக்காக தெரிவிச்சீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.